எனக்கு தெரிஞ்ச பையன் ஆகாஷ்ன்ற மணிகண்டன் வந்து ஏசி மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் வந்து எங்கள் வீட்டில் ஏசி மாட்ட வந்திருந்தான். ஃபஸ்ட்டு ஏசி வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, அக்கா ஷேர் மார்க்கெட்டுன்னு ஒன்று போயிட்டுருக்கு, பிஸ்னஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு, அதில் நீங்கள் காசு போட்டிங்கன்னா ரெட்டிப்பாக பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கொடுத்துருந்தேன். 5 மாதம் வந்து 10,000 10,000 5 மாதம் கொடுத்துருந்தான். அப்படியே ஒரு சில காசுகள் அதிகமாக நான் கொடுத்து கொடுத்து பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு, நீங்கள் இன்னும் இந்த இதில் காசு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அந்த மாதிரி சொல்லி சொல்லியே 60 லட்ச ரூபா கிட்ட என்கிட்ட வாங்கிட்டான். 60 லட்ச ரூபா வாங்கிட்டு இப்போ போய் நான் அந்த காசை நான் கேட்டேன்னா அவன் என்ன சொல்கிறான், என்கிட்ட இப்போ காசு இல்லை, என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு இதை தான் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கான். இந்த காசு பார்த்தீங்கன்னா நான் பண்டு பிடிச்சிட்டு இருக்கேன். 400 அட்டை காசு அது. 400 பேருக்கும் நான் இப்போ பதில் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் தோ இருங்க கொஞ்ச நாள்ல நான் தரேன், அவன் காசு கொடுத்துருவான், தரேன் தரேன்னு இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். 2 பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சாவறதுக்கே போன என்னை காப்பாற்றி உட்கார வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா என் 2 பிள்ளைங்க தான். அந்த காசை நான் போய் கேட்கும் போது என்ன சொன்னா, அக்கா உங்களுக்கு காசு கொடுக்குறேன், என் செக்லிப்பை நீங்கள் வச்சுக்கோங்க, இதை வச்சுக்கோங்க, எனக்கு அக்கௌண்ட்ல காசு விழுந்தோடனே நீங்கள் செக்கு காசு போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். நான் மட்டும் இல்லாமல் இவங்க 2 பேர், மொத்தம் 4 பேர், 4 பேர்கிட்டையும் எனக்கு தெரியாம இவங்க 2 பேர்கிட்டையும் காசு வாங்கியிருக்கான். இவங்க எங்க வீட்டுக்கு பண்டு கட்ட வர காசு வரும்போது அவனை தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சு இவங்க கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி இவங்க 2 பேர்கிட்டையும் இவங்க கிட்ட 3 லட்ச ரூபாயும் இவங்க கிட்ட 5 லட்ச ரூபாயும் வாங்கியிருக்கான். இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அவன் வாங்கி பிஸ்னஸ் பண்றேன் பிஸ்னஸ் பண்றேன்னு ஃபர்ஸ்ட் காசு கொடுக்குறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காசை காட்டுற மாதிரி நம்ம கிட்டயே வாங்கி நம்ம கிட்டயே கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இப்படியே ஒவ்வொருத்தரையா ஏமாத்திட்டு இருக்கான். இன்னும் எவ்வளவு பேர் இதுல ஏமாந்துருக்காங்கன்னு தெரியல. இப்ப நான் மட்டும்தான் இதுல வந்ததுனால இவங்க 2 பேரும் என் கூட வந்திருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக. இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல.
அது என்ன ஆப் அது? அது நீங்கள் பார்த்தீங்களா?
ஷேர் மார்க்கெட்டுன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு தான் சொன்னான். இதுல போட்டா வரும், நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தது. இந்த பிஸ்னஸ்ல போட்டா இன்னும் நீங்க அதிக காசு வரும் அப்படின்னு சொல்லியே லட்சக்கணக்கில் கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா வீட்டுல வந்து வாங்கிட்டு போவான் அவன்.
எத்தனை வருஷமா கொடுக்குறீங்க?
அவன் இந்த ஒரு வருஷத்துலயே தான் சார் இவ்வளவும் நடந்தது.
நீங்க ஒரே வருஷத்துல 60 லட்சம் கொடுத்துருக்கீங்களா?
இந்த ஒரு வருஷத்துலயே 60 லட்ச ரூபா கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 மாசத்துல இருந்து தான். 7ஆம் மாசம், சாரி, 7ஆம் மாசத்துல இருந்து 8ஆம் மாசத்து, 6ஆம் மாசத்துல இருந்து 8ஆம் மாசத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அதிக அமௌண்ட் அவன் வாங்கினது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கம்மியா தான் கொடுத்துட்டு இருந்தேன். 6ஆம் மாசத்துல இருந்து 8ஆம் மாசம் பாத்தீங்கன்னா தான் அதிக அமௌண்ட் அவன் போட்டா காசு வரும்க்கா காசு வரும்.
எவ்வளவு வரும்னு சொல்றாரு?
வந்துட்டேன்.
இப்ப வந்து எப்படி சொன்னா, 1 லட்ச ரூபா போனா உங்களுக்கு 10,000 ரூபா நான் தருவேன்க்கா, 10,000 கொடுப்பான். ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருந்தான், 5 மாசம் கரெக்டா கொடுத்துட்டு இருந்தான்.
1 லட்சம் போட்டா 10,000.
10,000 தரேன்னு சொல்லிட்டு சொன்னான். 20 நாள்ல வரும்க்கா, 10 நாள்ல வரும்க்கா, கொடுத்துருவேன்க்கா அப்படின்னு 10 20 நாளைக்கு ஒரு வாட்டி 10,000 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தான் கொடுத்துட்டு இருந்தான்.
10 நாளைக்கு ஒரு தடவை
அதுக்கப்புறம் சரி இவன் கொடுக்குறானே, இந்த பிஸ்னஸ் நல்லா பண்றான், அவனுக்கும் அதுல லாபம் வரும்னு சொல்லுவான். அக்கா நீங்க 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா வரும், ஆனா எனக்கு 25,000 ரூபா கிடைக்கும், உங்களுக்கும் 10,000 கிடைக்கும், எனக்கும் 15,000 கிடைக்கும். இப்படியே சொல்லி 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 60 லட்ச ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு எனக்கு தெரியாம இவங்க கிட்ட எல்லாம் கூட வாங்கியிருக்கான். இதுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு பேசினான் என்கிட்ட.
எப்படி நம்பிக்கை வருது? நீங்க எது என்ன சொன்னாப்புல?
அதாவது எப்படி சொல்றது, அந்த மாதிரி கொடுத்தான், காசும் கொடுத்தான். அதாவது நீங்க 1 லட்ச ரூபாயை வாங்கிட்டு போவான், ஒரு 4 நாள் 5 நாள்ல அக்கா இந்தாங்கக்கா 1 லட்ச ரூபா திருப்பி கொடுத்துருவான். அந்த 1 லட்ச ரூபாய 10,000 ரூபாயும் சேர்த்து கொடுப்பான். அதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால நான் வந்து அந்த பண்டு காசு சரி நம்ம வட்டி போட்டு நம்ம எல்லாருக்குமே நம்ம தரணுமே, சரி இவன் கொடுக்குற இன்வெஸ்ட் அந்த காசு வந்துச்சுன்னா நம்ம கொடுக்க கரெக்டா இருக்கும் அப்படின்றத நம்பி அவன்கிட்ட மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு ஏமாந்து நிக்கிறேன் இன்னைக்கு.
இல்ல, அவர் தான் இந்த ஷேர் மார்க்கெட்டிங் போடுறாரா இல்ல அவருக்கு மேல யாராவது இருக்காங்க?
அவன் மட்டும்தான் இந்த வேலையை பாக்குறது.
எவ்வளவு நாளா உங்ககிட்ட காசு கொடுக்காரு அவரு?
எவ்வளோ நாளா என்கிட்ட கொடுக்குறாருன்னு கேக்குறீங்களா? இப்போ ஆகஸ்ட் 31ல இருந்து, ஆகஸ்ட் 14ஆம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தான். 3ஆம் தேதி வரைக்கும், செப்டம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தான். செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அதுல இருந்து போன் எடுக்கவே இல்லை. நாங்க போய் கேட்கும் போதுதான் இந்த செக்லிப்பை அவன் கொடுத்தான். பணம் விழுந்ததுக்கு அப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த செக்லிப்பை கொடுத்தான்.
நீங்க ஒரு 3 மாசத்துல 60 லட்சம் கொடுத்துருக்கீங்க.
3 மாசத்துல இவ்வளவு அமௌண்ட் அவன் வாங்கிட்டான். அது இல்லாம என்கிட்ட சீட்டு போட்டிருந்தான். 2 லட்ச ரூபா சீட்டு, 1 லட்ச ரூபா சீட்டுன்னு சீட்டு போட்டிருந்தான். எல்லா சீட்டையும் ஃபர்ஸ்ட் சீட்டு 3வது சீட்டுன்னு தள்ளி எடுத்துட்டான். எடுத்துட்டு எந்த சீட்டு காசும் என்னால கட்ட முடியாது, ஃபர்ஸ்ட் கட்டுறேன்னு சொல்லியிருந்தான். ஃபர்ஸ்ட் எல்லாமே கட்டுறேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தான். மாசம் எண்ட்ல தரேன்க்கா, சரி அவன் இப்ப ஏதோ பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கான் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அந்த ஒரு நம்பிக்கையில என்ன பண்ண, சரி இவன் தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சரி சரின்னு கம்முன்னு இருந்தேன். லாஸ்டா பாத்தீங்கன்னா சீட்டு காசும் என்னால தர முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கன்னு.